ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அரை கிலோவில் வெஜிடபிள் பிரியாணி நல்லா டேஸ்டியாக நல்லா மணமாக எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பிரியாணிக்கு நான் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பிரியாணி ரைஸ் தான் யூஸ் பண்ணுமானா அப்படி இல்லை, நீங்கள் நார்மல் ரைஸ் யூஸ் பண்ணி கூட பண்ணலாம். பட் இருந்தாலும் நல்லா ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒரு டேஸ்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக பிரியாணி ரைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மசாலா அரைச்சி போடும்போது இதோட மனம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் போட்டு எப்படி செய்கிறது அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் அரை கிலோ அரிசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு 2 துண்டு பட்டை போட்டுட்டு இதை நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சிக்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணியில் வந்துட்டு கரம் மசாலா ஆட் பண்ணிடுவாங்க. ஆனால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஆட் பண்ணும்போது அந்த பிரியாணிக்கான அந்த ஒரு நேச்சுரலான டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காவை கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தோட அரைச்சி நம்ம சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பிரியாணியோட ருசியே வந்துட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். இப்போ வாங்க எப்படி பிரியாணி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அரிசியை வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம அளந்து எடுத்துக்கணும். அதாவது இந்த கிளாஸில் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசி வந்து கால் கிலோ அரிசி வரும். அப்போ அரை கிலோவுக்கு நான் இதில் வந்துட்டு 2 கிளாஸ் அரிசி வந்து நான் எடுத்திருக்கேன். இதுதான் வந்து நமக்கு வீட்டில் செய்கிற பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா அளவு. ஏன்னா நிறைய பேருக்கு வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த கிலோ கணக்கு, கிராம் கணக்கெல்லாம் சொன்னால் வந்துட்டு புரியாது. ஸோ நமக்குன்னு சொல்லி ஒரு அளவு வச்சுருப்போம். அந்த மாதிரியில் பார்த்திங்கன்னா இதில் இந்த கிளாஸில் வந்துட்டு 2 கிளாஸ் எடுத்தேன் அப்படின்னா அரை கிலோ அரிசி. அப்போ எண்ணெய் பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு அரை கிலோ அரிசிக்கு அரை கிளாஸ் எண்ணெய், அதாவது ஒரு 100லேருந்து 150 ml வரைக்கும் எண்ணெய் நம்ம பார்த்துட்டு இந்த கால்படி அப்படி இருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு அரைப்படி அளவுக்கு நீங்கள் எண்ணெயை வந்து அரை கிலோ பிரியாணிக்கு ஆட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கிளாஸில் நான் அரை கிளாஸ் அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுவே 1 கிலோவாக இருந்துச்சுன்னா முழு கிளாஸ் அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 பிரிஞ்சலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராம்பு, 5 ஏலக்காய், 5 துண்டு பட்டை, ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்டார் வந்து அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. நீங்கள் அதை ஆட் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனால் ஜாஸ்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ வந்து பார்த்துட்டு சின்ன ஸ்டாராக இருந்துச்சுன்னா ஸ்டார் பூ வந்து ஒரு 2 ஆட் பண்ணிங்கன்னா போதும், அதுக்கு மேலே வந்து ஆட் பண்ணிடக்கூடாது. அடுத்ததான் நல்லா பெரிய சைஸில் 2 பெரிய வெங்காயம், அதாவது அரை கிலோ பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு வெங்காயம், 1 கிலோ அப்படின்னும் போது 200 கிராம். அப்போது பார்த்திங்கன்னா நீங்கள் அளந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து 200 கிராமுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் வெங்காயம்னா ஒரு 4லேருந்து 5 வெங்காயம் நிற்கும். ஸோ அந்த கணக்கில் பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு பார்த்திங்கன்னா நான் நல்லா பெரிய சைஸில் 2 வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா அதோட கலர் வந்து மாறி வர வரைக்கும் வதங்க விடணும். அப்போ தான் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் நிறைய டைம் எடுக்கும். பட் இருந்தாலும் பொறுமையாக வந்து வெங்காயத்தை மட்டும் நம்ம வதங்க விடணும். பிரியாணிக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கறதே பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தான். ஸோ இதை வந்து நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதங்க விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயத்தோட கலர் மாறி வரப்போ இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புதினாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனில் நல்லா ஃபுல்லாக எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக எடுத்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா தக்காளியை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு 3 தக்காளியை, நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா 3 தக்காளியை வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணி அந்த தக்காளி கொஞ்சம் குழையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த தக்காளி நல்லா வெந்து அந்த எண்ணெய் நல்லா மிதந்து வந்துருச்சு பாருங்கள். அடுத்ததாக வெஜிடபிள்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 3 பச்சை மிளகாவும் நறுக்குன மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தயிர். தயிர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அளவு தெரியல அப்படின்னா, அதாவது ஒரு 50 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணணும். அளவு தெரியல அப்படின்னா 10 ரூபா தயிர் பாக்கெட்டில் ஒரு பாதி பாக்கெட் அளவு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம தயிரும் லெமனும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அடி பிடிச்சதெல்லாம் அப்படியே வந்துடும். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நம்ம அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு தயிரை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொட்டை எடுத்துட்டு லெமன் பார்த்திங்கன்னா ஒரு பாதி லெமன் ஜூஸை புழிஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸை நம்ம இதில் வேக விடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த உப்பு மசாலாலாம் பார்த்திங்கன்னா அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா பிடிக்கும். இப்போது இந்த மசாலாவில் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம எந்த கிளாஸில் அரிசியை எடுத்தோமோ, இப்போ இதில் நான் பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்தேன். ஸோ வந்து நான் 3 கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி. சீரக சம்பா அரிசியை பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் அளவு தான் தண்ணி ஆட் பண்ணணும். அது வந்து தண்ணியில் வேக போக மீதியை வந்துட்டு நம்ம தம்மில் தான் வேக விடணும். ஸோ வந்து 3 கிளாஸுன்ற அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். சீரக சம்பா, பாஸ்மதி இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி அளவு பார்த்திங்கன்னா 1க்கு 1.5 அளவு தான் நீங்கள் எடுக்கணும். அதே மாதிரி அரிசியை பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை ஆட் பண்ணிடலாம். அரிசியை சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த அரிசியை இந்த மாதிரி ஏதோ ஒரு ஜல்லடையில் போட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த தண்ணி அளவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகாமல் இருக்கும். அரிசியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு தடவை உப்பை வந்து செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுறணும். அந்த தண்ணி வந்து வத்துற வரைக்கும் பார்த்திங்கன்னா நார்மல் ஃப்ளேம்லேயே நம்ம வந்து இதை வேக விடணும். இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வத்தி வரும்போது நல்லா அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு அடுப்பை பார்த்திங்கன்னா நல்லா சிம் பண்ணி விட்டுறலாம். இல்லை ஒருவேளை எவ்வளோ அடுப்பை சிம் பண்ணாலும் உங்கள் பாத்திரம் வந்து அடி பிடிக்குன்ற மாதிரி ஒரு டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அடியில் ஒரு தோசைக்கல்லை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடி பிடிக்காது. நல்லா ஈவனாக வந்து ஃபுல்லாக எல்லா பக்கமுமே அது வந்து வெந்து கரெக்டாக உங்களுக்கு குக் ஆகி வந்துடும். குக்கரில் நீங்கள் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா இதே மெத்தடு தான். இந்த மாதிரி பண்ணி பண்ணும்போது மசாலா ரைஸோட நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி கரெக்டான பதத்தில் வெந்து நமக்கு வந்துடும். ஸோ இதில் உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டுமே இருக்க வேணாம். ஒருவேளை தண்ணியை நீங்கள் கம்மியாக போட்டுட்டீங்களோன்ற கன்ஃபியூஷன்லலாம் நீங்கள் இருக்கவே வேணாம். பிரியாணி அரிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தம்மில் நல்லா வெந்துடும். நான் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றுனதுக்கப்புறமும் ஒரு தடவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிளறி விடுறேன். ஏன்னா அப்போ தான் அந்த வெஜிடபிள்ஸ் அந்த மசாலா அந்த ஓரமாக போய் மசாலா நிற்கும் இல்லையா, அது ரைஸோட எல்லா பக்கத்துலேயுமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகும். அதனால் இடையில அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றுனதுக்கப்புறமும் ஒரு தடவை நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து தம்முக்கு நான் விட்டுற போகிறேன். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மூடியை நல்லா டைட்டாக மூடிட்டு லோ ஃப்ளேமில் நம்ம அப்படியே மூடியை திறக்காமல் விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த ரைஸ் வந்து நல்லா சூப்பராக எல்லா பக்கமுமே ஈவனாக குக் ஆயிடுச்சு. அந்த மசாலாவும் பாருங்கள், திட்டு திட்டாக இல்லாமல் அந்த பிரியாணியோட எல்லா பக்கமுமே நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகிருக்கு. நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா தான் பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி கரெக்டான பதத்தில் பிரியாணி உங்களுக்கு வெந்து வரும். நீங்கள் மொத்தமாக குக்கரில் அப்படியே மூடி விட்டுட்டு கடைசியில் எடுத்தீங்க அப்படின்னா மசாலா அங்கங்கே நின்றுக்கும், ரைஸ் ஒரு பக்கமாக நின்றுக்கும். ஸோ அந்த சரியான அந்த பிரியாணி டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஒரு மெத்தட். ஸோ கண்டிப்பாக நீங்களும் நெக்ஸ்ட் டைம் இதே மெத்தடில் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.